ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறது, அதாவது பொதுவாகவே ஒரு சில விஷயங்களுக்கு உண்டான விளக்கங்களை நம்ம நிகழ்ச்சியில் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் நிகழ்ச்சியை பார்க்குற நிறைய நேயர்கள், அதாவது நிறைய உறவுகள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சொந்த கேள்விகளுக்கு நிறைய விஷயங்களை கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. அந்த வகையில் மலேசியாவிலேயே பத்து கேஸிலிருந்து, அதாவது பத்து கேஸில் உணவகம் நடத்தி வரக்கூடிய ஒருவருடைய மகள் வந்து இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. அதாவது திருமண நாள் கொண்டாடுவது அவசியமா? அப்படி திருமண நாள் கொண்டாடுவது எதற்காக? திருமண நாள் கொண்டாடுவதன் மூலமாக என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறத தயவு செய்து சொல்லுங்கள். உங்களுடைய ராசி பலனை வந்து தொடர்ந்து வந்து 14 வருஷமாக நான் பார்த்துட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அதாவது மலேசியாவில் தொடர்ந்து முன்னணி தமிழ் பத்திரிகையில் 18 வருஷங்களாக தினசரி ராசி பலன் எழுதிட்டு இருக்கிறதுனால அந்த சகோதரி வந்து 14 வருஷங்கள் பார்த்துருக்காங்க. சந்தோஷமான விஷயம். அதனால் இந்த கேள்வியை கண்டிப்பாக நீங்கள் வந்து நிகழ்ச்சியில் பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. பொதுவாகவே திருமண நாள் அப்படிங்கிறது அந்த திருமண தேதி வரக்கூடிய நாள், அல்லது திருமண நாள் கிழமை வரக்கூடிய நாள், அல்லது திருமண சம்பந்தப்பட்ட அந்த திதி வரக்கூடிய நாள், அல்லது திருமண சம்பந்தப்பட்ட நட்சத்திரம் வரக்கூடிய நாள், இந்த நாட்கள் எல்லாமே சிறப்பான நாட்கள் அப்படிங்கிறத சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. 7 நாட்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய கிழமை அந்த திருமண சம்பந்தப்பட்ட நாள் கிழமையாக இருந்தால் அதுவும் நம்ம கொண்டாடத்தான் வேணும். அந்த நாள் நம்ம வந்து கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமையாக இருந்துகிட்டு இருக்கணும். கட்டில் உறவு என்று சொல்லக்கூடிய அந்த உறவுகளை வந்து புனிதமாக பேணி காக்கணுங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அந்த வகையில் 7 நாட்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய வார நாள் வார கிழமையாக இருந்தாலும் சரி, 27 நாட்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய அந்த திருமண நாளன்று இருந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, அல்லது வருஷத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய திருமண தேதி சம்பந்தப்பட்ட, அதாவது மாதம் மாதம் தேதி வந்தால் கூட வருஷத்துக்கு ஒரு முறை அந்த தேதி சம்பந்தப்பட்ட அந்த திருமண நாள் வரும் இல்லையா, அந்த நாளாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரியான நாட்களை வந்து நாம் ஏதாவது ஒரு வகையில் புதுமையாக அல்லது பெருமையாக அல்லது அருமையாக கொண்டாடலாங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வைக்கல. ஆனால் காலம் காலமாக நாகரிக சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நாமளாகவே பேணி காக்கிறோம் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். பிறந்த நாள் எப்படி நம்ம வந்து சிறந்த முறையில் கொண்டாடுறோமோ அதே மாதிரி திருமண நாள் அப்படிங்கிறது ஒரு மனுஷாளுக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மறு ஜென்மம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய அமைப்பை கொடுக்கக்கூடிய இருமணம் இணையக்கூடிய அந்த திருமண நாளை வந்து வருஷத்தில் ஒரு நாளாவது கொண்டாடக்கூடிய அமைப்பு வந்து எதனால் வழக்கப்படுத்திக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கணவன் மனைவிக்குள்ளே சின்ன சின்ன மோதல் அல்லது சின்ன சின்ன ஊடல் அல்லது சின்ன சின்ன கோபம் இருந்துன்னு வைங்களே, அந்த சின்ன சின்ன கோபம் எல்லாம் தானாக விலகக்கூடிய ஒரு மேலான சந்தர்ப்பம் இந்த திருமண நாளில் கிடைக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை வெளியில் சொல்ல முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கிற கணவன் மனைவி இருவருக்குள்ள இந்த திருமண நாள் என்று ஒரு சிறு அன்பளிப்பு கொடுத்து அல்லது சிறு விஷயம், இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அள்ளும் பகலும் உழைக்க வேண்டிய, உத்தியோகம் பார்க்க வேண்டிய, தொழில் அல்லது வியாபாரம் செய்ய வேண்டிய சூழல் இருக்கிறதுனால, அந்த மாதிரியான ஒரு நிர்பந்தம் இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது கள்ளம் கபடமற்ற ஒரு நேரமான விஷயத்தை வந்து நேரமான காலத்தில் தெரியப்படுத்த முடியாமல் ஒரு சில வந்து வேற்றுமைகள் இருந்துட்டு இருக்கு இல்லையா? அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு திருமண நாள் என்று சொல்லக்கூடிய அந்த தேதியிலாவது கணவன் மனைவி இருவருமே மூன்று நேரமும் சேர்ந்து உணவருந்தக்கூடிய, நிறைய விஷயங்களை வந்து பகிர்ந்து கொள்ளக்கூடிய, பொழுதுபோக்கு அம்சமாக இருந்தாலும் சரி, சுற்றுலா தலமாக இருந்தாலும் சரி, ஆன்மீக சன்னதியாக இருந்தாலும் இருவரும் ஒற்றுமையோடு சேர்ந்து சிரித்த முகத்தோடு செல்லக்கூடிய வாய்ப்பு ஒரு சிறப்பாக கிடைக்குது அப்படிங்கிறத மறுக்க முடியாது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உத்தியோகம், வியாபாரம், தொழில் ரீதியான வகையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கணவன் மனைவி இருவருமே மூன்று நேரம் சேர்ந்து உணவருந்த முடியாத ஒரு சூழல் இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது யதார்த்தம். அப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் திருமண நாள் என்று வந்து அதாவது விடுமுறை, உத்தியோக சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு விடுப்பு எடுத்துட்டு வந்து இருவருமே ஒன்று சேர்ந்து இந்த மாதிரி கோயில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கலந்துக்கிறதுக்கு, ஆன்மீக சம்பந்தப்பட்ட பிரார்த்தனைகளில் ஈடுபடுறது, அந்த நாள் முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா இருவருமே மனசில் இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து பகிர்ந்துக்கிறது, ஒருவருக்கொருவர் அவங்களால் முடிஞ்ச அன்பளிப்பை வந்து சிறப்பு அன்பளிப்பாக கொடுக்கிறது, எல்லாவற்றுக்கும் மேலாக அந்த நாள் முழுவதுமே இருவரும் சேர்ந்தே சாப்பிடக்கூடிய, சோர்ந்து போன வாழ்க்கையில் நீங்கள் இருவரும் சேர்ந்தே இருக்கக்கூடிய அந்த நாள் என்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள எவ்வளவுதான் மன சோர்வுகள் இருந்தாலும் அந்த சோர்வுகளுக்கு நிச்சயமாக தீர்வுகள் கிடைக்குது அப்படிங்கிறது மிகப்பெரிய திருப்பு முனை. ஆக திருமண நாள் கொண்டாடலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமாக கொண்டாடலாம். ஆனால் திருமண நாள் கொண்டாடாமல் இருந்தவங்க, அதாவது அந்த காலத்தில் பெரியவங்க திருமணம் மட்டுமே செஞ்சுக்கிட்டு இருந்தால் கூட அதற்கப்புறம் திருமண நாள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து வருஷத்துக்கு ஒரு முறை வந்து கும்பிடுறது அல்லது வருஷத்துக்கு ஒரு முறை கொண்டாடுறது அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் திண்டாட்டம் இல்லாத வாழ்க்கையை கொண்டாட்டமாக திருமண வாழ்க்கையை வாழ்ந்தாங்க அப்படிங்கிறது நாம் மறுக்க முடியாத உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. இன்றைக்கி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா திருமணம், அதாவது திருமணம் அப்படிங்கிற அந்த புனித திருமண சம்பந்தப்பட்ட அமைப்பில், திருமண சம்பந்தப்பட்ட குடும்பத்தில் வந்து உங்களுக்குள்ள ஒற்றுமை இருக்குதோ இல்லையோ, ஆனால் வந்து வருஷத்தில் ஒரு முறை திருமண நாள் என்று நீங்கள் இருவரும் ஒற்றுமையாக இருக்கிற மாதிரி ஒரு புகைப்படம் எடுத்து வலைதளத்தில் போட்டுட்ருக்கிறோம். வாழ்க்கையில் இருக்க வேண்டிய ஒற்றுமை வலைதளத்தில் வந்துகிட்டு இருக்கிறது வந்து அவ்வளவு சிறப்பல்ல அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதே மாதிரி ஒருவருக்கொருவர் வந்து அன்பை வந்து உண்மையாக பரிமாறிக்கொள்ளாமல், அதாவது உங்களுக்குள்ள ஒரு கஷ்டம், கணவன் மனைவிக்குள்ள என்ன கஷ்டம் வந்தாலும் நீங்கள் இஷ்டப்பட்டு உட்கார்ந்து பேசுனீங்கன்னா அந்த கஷ்டம் தீருது அப்படிங்கிறத விட அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது தாண்டவமாடும் அப்படிங்கிறது ஆன்மீக விதி. ஆனால் உங்களுக்கு கூடிய அந்த கஷ்டத்தை வந்து மனம் விட்டு பேசாமல் ஒரு பொம்மையை போட்டு அந்த பொம்மை அழுகிற மாதிரி ஒரு படத்தை போட்டு வலைதளத்தில் அனுப்புகிறோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்களை தவிர்த்து கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்குள்ள மனம் விட்டு பேசக்கூடிய வழக்கத்தை ஏற்படுத்திக்கிறது இன்னும் சிறப்பம்சமாக இருந்துகிட்டு இருக்கும். அதே மாதிரி சிரித்த ஒரு சந்தோஷமான விஷயத்தை கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நேரடியாக பகிர்ந்துக்க முடியாமல் ஒரு பொம்மையை வந்து சிரிச்சிட்டு இருக்கிற மாதிரி போட்டு வலைதளத்தில் பதிவு பண்ணுறோம். ஆனால் உண்மையாலுமே சந்தோஷமான செய்தியை இருவரும் மனம் விட்டு பேசக்கூடிய சூழலை ஏற்படுத்திக்கிறது நல்லது. இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை வந்து அதாவது வலைதளம் என்ற விஷயத்தை தாண்டி வாழ்க்கை என்ற தளத்தில் வந்து முன்னணியாக வரக்கூடிய மிகப்பெரிய அம்சங்கள் நம்ம ராஜயோகம் டிவியில் தெளிவாக விரிவாக கொடுக்கப்பட்டிருக்குது. எது எப்படி இருந்தாலும் ஒரு மனிதனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.